Jananayagan படத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சென்சார் போர்டுக்கு உத்தரவு, யுஏ சான்று வழங்க. 500 கோடி முதலீட்டில் இந்த படம் தயாரிக்கப்பட்டு வெளியீடு தேதியெல்லாம் இந்தியாவிலேயும் வெளிநாடுகள்லையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதனால யூஎஸ் சென்சார் சர்டிஃபிகேட் வழங்க உத்தரவிடணும்னு தயாரிப்பாளர் நிறுவனம் வழக்கு தொடர்கிற வாயிலாக விட்டாங்க. இப்போ காலைல 10:30 மணிக்கு நீதிபதி அவர்கள் வந்து வெளியே உத்தரவு கொடுத்துட்டாங்க. சென்சார் போர்டு இது மேலே அப்பீலுக்கு போதா இல்லை அப்படியே ரிலீஸுக்கு ஏற்பாடு செய்கிறாங்களான்றது மதியம்தான் தெரியும். இதுக்கு ஆதரவாக திரைப்பட நடிகர்கள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், காங்கிரசினுடைய முக்கிய பிரமுகர்கள்லாம் சான்று வழங்கத்தான் விஜய்க்கு பிறந்தாங்களே வேண்டி விஜய்க்கு சப்போர்ட்டா காங்கிரஸ் சேர்ந்தில்லை. அதை திருச்சி சொல்றாங்க. என்னதான் எப்படி செஞ்சாலும் எப்படி விவகாரம் பண்ணாலும் 500 கோடி ரூபாய் முதலீட்டில் தயாரிக்கப்பட்ட படத்துக்கு தமிழ்நாட்டில் 125 கோடி ரூபாய்க்கு விற்பனையாகி ஏரியாலாம் விற்பனையாகி எப்படி இந்த பணத்தை வாங்கின விநியோகஸ்தர்கள் வந்து கலெக்ட் பண்ண போறாங்கன்றது காட் கடவுளுக்கு தான் தெரியும். அதில் எந்த விதமான பிரச்சனை கிடையாது. இதுக்கு நடுப்புற எடப்பாடி டெல்லி போனாரு, வந்தாரு, 56 சீட்டு 3 அமைச்சர்கள் அப்படின்னு அமித்ஷா சிக்கு வச்சு அமைச்சிட்டாரு. நாங்கள் எங்கள் கட்சியினுடைய பிரமுகர்கள்லாம் கூட்டி ஆலோசித்து சொல்கிறோன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இதுக்கு நடுப்புற டிடிவி நேற்றுக்கு போய் அமித்ஷா சந்திக்க போயிட்டாரு. என்னதான் அதான் ரேஸ் அரசியல் சூதாட்டம் நடக்குது. எப்படியாவது திமுகவை கவுக்கணும், திமுக ஆட்சியை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரே கான்செப்ட் தான் அமித்ஷா. ஓபிஎஸ்னால என்ன, சசிகலானால என்ன, விஜய்க்கு ஆதரவாக போனாங்களா இல்லை நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தோம் அதை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்றாரா எடப்பாடி? இப்படி பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழக அரசியல், இந்திய தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு சூழ்நிலை வந்ததில்லை. இப்ப பரபரப்பா இருக்கு.
அம்மையார் இருந்தால் பிரச்சனைலாம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் மாற்றமே கிடையாது. அதனால எது எப்படி நடக்குதோ இல்லையோ, தேர்தல் களம் பரபரப்பா இருக்கு. திமுக வந்து don't care, நீ ஏதாவது பண்ணிட்டு போ, காங்கிரஸ் வந்தானா வரலனா இல்லைன்ற முடிவு கூட போயிடுவாங்க. ஆனா காங்கிரஸ் டிஎம்கே விட்டு வெளியே போவாங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் காங்கிரஸ் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் தளபதி கிட்ட நல்லா இருக்காங்க. நாளொரு மேனி பொழுது வண்ணமாக அரசு திட்டங்கள் தமிழகம் முழுவதும் அமைச்சர்கள், துணை முதல்வர், முதல்வர் எல்லாம் பம்பரமா சுத்தி ஸ்கீம்ஸ்களை வழங்கிட்டு இருக்காங்க. கட்சி பணிகளை பம்பரமா ராணுவ கட்டுப்பாட்டுல எப்படி நடக்குமோ அந்த கட்டுப்பாட்டுல திமுக தொண்டர்கள் எல்லாம் பரபரப்பா தேர்தல் பணியில வாக்காளர்களை சேர்க்கறது போடுறது அந்த பணிகள்லாம் பயங்கரமா போய்கிட்டு இருக்காங்க. விஜய் நிலப்பாடு எதுவாக இருந்தாலும் சந்திக்க தயார். தேர்தலை சந்திக்க திமுக தயார். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சந்திப்போம் அடுத்த காணொலியில்.